வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாய நியாயமான பிரார்த்தனை கண்டிப்பாக கை கொடுங்க. நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. அமைதியான பிரார்த்தனை நிச்சயமாக நடக்கும். நம்முடைய மற்றும் உலகத்தின் இறைவனுக்கு எதிரான பூரணமற்ற நிலையின் விளக்கத்தை நாம் மட்டுப்படுத்த முடியாது. அதை தார்மீக தீமை அல்லது புலன் உணர்வின் துன்பத்திற்கு மட்டும் குறைக்க முடியாது. உலகத்தில் இரண்டு பிரச்சனைகளை தாண்டிய அதிகமான விளங்கா விஷயங்கள் உள்ளன. இவ்விரண்டும் பொதுவான தத்துவத்தின் சக்தி வாய்ந்த பலன்கள். நாம் இங்கு பூரணமற்ற நிலையின் பொதுவான தத்துவத்தை ஏற்றி அது அதை கருத வேண்டும். இந்த பொதுவான குறையை நாம் நெருக்கமாக பார்க்கலாம். முதல்ல தெய்வீக குணங்களின் குறைந்த நிலையாக நம்முள் இது உள்ளது. இது அவற்றின் தெய்வீக தன்மையை பறிக்கின்றன. அதன் பின் அவை பல்வேறு திசைகளில் திரிக்கப்பட்டு எதிராக வெளிப்படுகின்றன. இறைவனும் அசுரனும் என்ற தலைப்பில்தான் நாம் இன்றைய பதிவு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜீவன்ல சில லட்சியமான சத்தியத்திலிருந்தே பொய்யான திசை மாறி அவை விளங்குகின்றன. நம் மனம் சத்தியத்தை கருத முடியும், தன் சொந்தமாக பெற முடியாது. இது ஆன்மாவிலிருந்து பிறழ்ந்த நிலையாக நம் மனதில் வெளிப்படுகின்றது அல்லது நிறைவேற்ற முடியாத சத்தியமாக அல்லது வாக்குறுதியாக அது காட்சியளிக்கிறது. அல்லது நாம் உணர முடியாத சாத்தியமாக அது தன்னை முன்வைக்கிறது. ஏனென்றால் அது வெறும் லட்சியமாக இருக்கிறது. அங்கு ஆன்மாவின் உயர்ந்த ஜீவியம் மற்றும் ஞானத்தின் தவறுதல் நடக்கிறது. அங்கு ஆனந்தத்திலிருந்து பிறழ்தல் நடக்கின்றது. அன்பு, அழகு, பவர், திறன் மற்றும் சுமூகம் நம்மை இவற்றின் பிறழ்தல் அது. அல்லது போராடும் நம் சுபாவத்தின் தோல்வி அது. உள்ளுணர்வில் தெய்வீகம் என்று கருதியதை அடைய முடியாத திறனின்மை அது. இந்த பிறழ்தல் அல்லது தோல்வியை நாம் ஊடுருவி காரணத்தை கண்டறிய முடியும். அனைத்தும் ஒரே ஆதியாக விஷயத்திலிருந்து ஆரம்பிக்கிறது என பார்க்க முடியும். அந்த தத்துவத்தை நம் ஜீவன், ஜீவியம், சக்தி, அனுபவம் இவை குறிப்பிடுகின்றன. இந்த பதிவு நீங்கள் வந்து ஒரு முறைக்கு இரண்டு முறை வந்து கேளுங்க, கண்டிப்பாக அதோட உள்ள அர்த்தம் உங்களுக்கு அர்த்தம் புரியும். சக்தி வாய்ந்த பிரிவினையின் நிகழ்க நிகழ்வை அவை குறிக்கின்றன. தெய்வீக ஐக்கியத்தில் ஏற்பட்ட முறிவை அவை குறிக்கின்றன. தன் ஜீவனில் இல்லாமல் தன் மேல் மன நடைமுறை சுபாவத்தை குறிக்கின்றன. இந்த பிரிவு அதன் தவிர்க்க முடியாத நடைமுறை விளைவில் ஒரு வரம்பாக மாறுகிறது. தெய்வீக ஜீவியம், ஞானம் இவற்றின் வரையறை. தெய்வீக ஆனந்தம், அழகு இவற்றின் வரையறை. தெய்வீக பவர் மற்றும் திறன் இவற்றின் வரையறை. தெய்வீக சுமூகம் மற்றும் தன் நன்மை இவற்றின் வரையறை. அங்கு முழுமை பூரணம் இவற்றின் வரையறை உள்ளது. அங்கு இவற்றை பார்க்கும் காட்சியில் பார்வையற்ற நிலையில் வரையறை உள்ளது. அவற்றை பின்பற்றுவதில் ஒரு மூடத்தன்மை தன்மையின் வரையறை உள்ளது. அவற்றை துண்டு துண்டாக அனுபவமாக பெறுவதில் இந்த வரையறை உள்ளது. இது பவர், தீவிரம் இவற்றின் குறைதல் மற்றும் அவற்றின் தரம் குறைந்தலாக குறைதலாக உள்ளது. இது ஆன்மீக உயரங்களில் இருந்து இறங்குவதற்காக ஒரு அடையாளம். ஒரு ஜீவியம் வெளிப்படுவதற்கான அறிகுறி. இந்த தோற்றம் உணர்வற்ற நடுநிலைக்குரிய வேறுபாடற்ற பாதாளத்திலிருந்து வருகிறது. உயர்ந்த தரங்களில் அங்கு சாதாரண மற்றும் இயல்பான தீவிரங்கள் உண்டு. அவை நம்மில் தொலைந்து விட்டது அல்லது குறைந்து விட்டது. நம் ஜட வாழ்வின் இருள் மற்றும் மந்தமான நிலையை சுமூகப்படுத்த ஏற்பட்டது. இந்த உயர்ந்த விஷயங்களில் இரண்டாம் நிலை விளைவால் ஒரு வக் வக்ர நிலை கூட எழுகிறது. நமது வரையறுக்கப்பட்ட மனநிலையின் அறியாமையும் தவறான ஜீவியமும் குறுக்கிடுகின்றது. அறியாமை நம் மொத்த சுபாவத்தையும் உடுக்கிறது. ஒரு முழுமையற்ற விருப்பம் மற்றும் அறிவின் தவறான பயன்பாடு அல்லது தவறான வழி வழிகாட்டுதல் உள்ளது. நமது குறைந்த ஜீவிய சக்தியின் தன்னிச்சையான எதிர்வினைகள் உள்ளன. அங்கு நம் சார பொருளின் திறனற்ற வறுமை உள்ளது. இவற்றால் தெய்வ தெய்வீக கூறுகளின் முரண்பாடுகள் உருவாகின்றன.
இவை இயலாமை, செயலற்ற தன்மை, பொய், பிழை, வலி, துக்கம், தவறு செய்தல், முரண்பாடு மற்றும் தீமை. நமக்குள் எப்பொழுதும் எங்கோ ஒரு பற்றுதல் மறைந்திருக்கும். இந்த மறைந்த பற்றுதல் நமது ஆழ்ந்த பகுதியில் வளர்க்கப்படுகின்றது. நம் விழிப்பான சுபாவத்தில் இது வெளிப்படையாக உணரப்படவில்லை. இவை சித்திரவதை செய்யும் நம் பகுதியால் நிராரி நிராகரிக்கப்பட்டாலும் அவை நமக்குள் மறைந்துள்ளன. இந்த பற்றுதல் பிரிவின் அனுபவம். இது பிரிந்திருக்கும் வலியை பற்றி கொள்ளுதல். இது மகிழ்ச்சி இன்மைகளை அகற்றுவதை அல்லது நிராகரித்து அகற்றப்படுவதை தடுக்கிறது. ஜீவிய சக்தி மற்றும் ஆனந்தம் இவற்றின் தத்துவம் அனைத்து வெளிப்பாட்டின் வேரில் உள்ளது. நம் சுபாவத்தின் விருப்பமில்லாமல் எதுவும் நம்முள் தங்காது. புருஷனின் அனுமதி இல்லை என்றால் எதுவும் நம்முள் தங்க முடியாது. ஜீவனின் ஏதோ ஒரு பகுதியில் நிலையான இன்பம் இல்லை என்றால் எதுவும் தங்க முடியாது. இந்த இன்பம் ரகசியமாகவோ அல்லது வக்கரமானதாக வக்கரமானதாக கூட இருக்கலாம். இவை தொடர்ந்து அவை வைத்திருக்க உதவுகின்றன. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவோட அர்த்தம் என்னன்னா, நம் இறைவனும் அசுரனும் என்று சொல்லப்படுகிறது. இறைவனிடம் சேர்வதற்கு அசுரத்தனமான குணங்கள் நம் உள் எங்கேயோ ஒளிந்து கொண்டு இருக்கின்றன. அந்த தீயவை வந்து நம்ம தெய்வத்திடம் நெருங்காத அளவுக்கு அது வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கும். அதே தான் இந்த பதிவு முழுவதும் வந்து அவங்க வந்து குறிப்பிட்ட கர்மயோகி ஸ்ரீ கர்மயோகி ஐயா அவர்கள் வந்து அழகான வார்த்தைகளால் விவரிக்கின்றார்கள். தத்துவத்தை நம் ஜீவன் ஜீவியம் சக்தி அனுபவம் குறித்து அவங்க தெல்ல தெளிவாக அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது ஜீவனில் சில லட்சியமான சக்தியை சக்திகளிலிருந்து பொய்யான திசை. அந்த உடம்புலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்ம எண்ணங்கள் நன்றாக இருந்தாலும் இறை சக்தி நம்முள் இருந்தாலும் ஏதோ ஒரு மூலையில் நமக்கு பொய்யான சக்திகள் இருக்கதான் செய்யும். அவை திசை மாறி நம்மை மாற்றுவதற்கு தூண்டும். அந்த சக்தியெல்லாம் ஒடுக்கி இறை சக்தியை நாம் அந்த மனதில் கொண்டு வர வேண்டும். இதை தான் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு பதிவு இதை விட சிறப்பான பதிவை பார்க்கலாம்.